ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். ராமானுஜர் தனது மனைவியான தஞ்சமாம்பாளிடம், திருக்கச்சி நம்பிகள் நாளை நம் வீட்டில் உணவருந்த ஒப்புக்கொண்டார் என்றார். அதனால் மறுநாள் காலை தஞ்சமாம்பாள் நல்லுணவு சமைத்தார். உரிய காலத்தே உணவு தயாரான செய்தியை தம் கணவரிடம் கூறினார். உடனே புறப்பட்ட ராமானுஜர் திருக்கச்சி நம்பிகள் ஆசிரமம் சென்று அழைத்து வர பெருமாள் கோயிலுக்கு ராமானுஜர் தெற்கு வீதியாக திருக்கச்சி நம்பிகளை தேடி செல்ல, வடக்கு வீதியில் திருக்கச்சி நம்பிகள் ராமானுஜரின் இல்லத்திற்கு வந்து சேர்ந்து விட்டார். திருக்கச்சி நம்பிகள் ராமானுஜரின் இல்லத்திற்கு வந்தவுடனே அவர் திருவாலவட்ட திருப்பணி, அதாவது விசிறி கைங்கரியம், பெருமாளுக்கு விசிறி வீச வேண்டும், அதனால் நான் விரைந்து செல்ல வேண்டும் என்று தஞ்சமாம்பாளிடம் தெரிவித்தார். ஆனால் அவரோ மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்ட உயர்வு தாழ்வினை தம் மனதில் பொருத்தி இருந்தார். என்னதான் திருக்கச்சி நம்பிகள் பெருமாளுக்கு விசிறி கைங்கரியம் செய்து நேருக்கு நேர் பெருமாளிடம் பேசும் பாக்கியம் பெற்றிருந்தாலும் அவையனைத்தும் தஞ்சமாம்பாள் கண்ணுக்கு தெரியவே இல்லை. அவரது ஜாதி மட்டுமே அவர் கண்ணுக்கு தெரிந்தது. அதனால் அவர் செய்த செயல் யாதென்றால், திருக்கச்சி நம்பிகளுக்கு முறையாக உணவு பரிமாறாமல் ஏதோ ஒரு மூலையில் உட்கார வைத்து உணவு பரிமாறினார். உணவருந்தி நம்பிகள் சென்ற பின் அந்த இலையை கோல் கொன்று வெளியில் எறிந்துவிட்டு கோமியத்தால் அவ்விடத்தை சுத்தப்படுத்தினார். அந்த தேவாதிராஜனான அந்த பரந்தாமனான காஞ்சி வரதராஜ பெருமாளிடம் நேருக்கு நேர் பேசிக்கொண்டிருக்கும் அத்தனை தூய்மை பொருந்திய புண்ணிய ஆத்மாவான திருக்கச்சி நம்பிகள் உண்டு எழுந்த இடத்தை அவரது இலையை கூட எடுக்காமல், கையால் தொடாமல் ஒரு கொம்பால் அதனை எடுத்து தள்ளிவிட்டு அந்த இடத்தை கோமியம் போட்டு சுத்தம் செய்தார். இது மட்டும் போதாதென்று தாமும் சென்று நீராடினார். என்ன ஒரு முட்டாள்தனம்! அக்காலத்தில் மனிதர்கள் தங்களைத்தானே பிரித்து கொண்டு நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் என்று வைத்துக்கொண்டு தவறான ஒரு முறையை கடைபிடித்திருக்கிறார்கள். இறைவன் முன்னால் அனைவருமே சமம், இறைவனை வழிபடுவதற்கு அனைவருக்குமே உரிமை உண்டு என்பதனை ஏன் இவர்கள் புரிந்து கொள்ளவில்லை? இவ்வாறு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்காகவே அந்த ஆதிசேஷனின் ஸ்வரூபமாக ராமானுஜர் இங்கே உதித்தெழுந்தார்.
பிறகு ராமானுஜர் தம் இல்லம் வந்து சேர்ந்தார். திருக்கச்சி நம்பிகளை காணவில்லை. தம் மனைவி நீராடி நின்றதைக் கண்டு இது என்ன என்று கேட்டார். நீங்கள் சென்ற பிறகு அந்த ஸ்ரீ வைஷ்ணவர் இங்கே வந்தார். பெருமாள் கைங்கரியத்திற்கு விரைந்து செல்ல வேண்டும் என்றார். எனவே அமுது செய்வித்து அனுப்பினேன். அவர் வைஷ்யர், நாமோ பிராமணர். எனவே அவர் அமுது செய்த இடத்தை சுத்தம் செய்துவிட்டு நீராடிய பின்னரே தங்களுக்கான உணவை தயார் செய்து கொண்டிருக்கிறேன் என்று இதுவரை நடந்ததை விவரமாக கூறினார்.
தஞ்சமாம்பாள்.
இறைவனை நேருக்கு நேர் பார்த்தவரை பார்ப்பதே மிக பெரிய புண்ணியம். அவர் வந்து அமர்ந்த இடத்தை சுத்தப்படுத்திவிட்டு தானும் சுத்தப்படுத்தி கொண்டார் என்பது எனக்கு மிகவும் குழந்தைத்தனமாக உள்ளது. தஞ்சம்மாள் செயலை கேட்ட ராமானுஜர் மனம் கொதித்தார். கண்டிப்பாக உண்மையான பக்தியுடையவர் இவ்வாறு செய்வதைக் கண்டால் மனம் கொதித்தே எழுவார். மகான் உண்ட உணவின் மிச்சில் தமக்கு கிடைக்காதது தம் பாக்கிய குறைவே என்றெண்ணி வேதனைப்பட்டார். தம் மனைவியை சினந்து கூறிவிட்டு வீட்டை விட்டு வெளியேறி ஒரு மரத்தின் நிழலில் தனியே உட்கார்ந்து சிந்தனையில் ஆழ்ந்தார். திருவாலவட்ட கைங்கரியத்தில் ஈடுபட்டிருந்த நம்பிகள் வரதராஜ பெருமாளிடம் ஒரு நாள் பேசிக் கொண்டிருந்தார். பெருமாளே, தங்களுடன் நேருக்கு நேர் பேசும் பேரினை எனக்கு அளித்துள்ளீர்கள். தேவரீருக்கும் தேவரீரின் அடியாருக்குமே ஏவல் செய்து வாழ்ந்திட நான் விரும்பி வந்துள்ளேன். ஆயின் ஆதிசேடனின் அவதாரமான இளையாழ்வாரோ, இளையாழ்வார் என்பது ராமானுஜரை குறிப்பிடுகிறது, அடியேனுக்கு சீடராக விரும்புகிறார். அடியேனுடைய மிச்சலுக்கு ஆவலுற்று என்னை அமுது செய்ய அழைத்தார். அடியாருக்கு அடியானாக இருக்க விரும்பும் நானோ ஆச்சாரியனாக இருக்க முடியாது. என் மனம் திருப்பதி சென்று பாலாஜியை தரிசிக்க விரும்புகிறது என்று விண்ணப்பம் செய்தார். பெருமாளும் அனுமதி அளித்தார். பிறகு என்ன நடந்தது என்பதனை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ராமானுஜரின் திருவருள் வளரட்டும். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம்.